அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு மோகன் கார்த்திக். சும்மா விளையாட்டாக மன நிறைவுக்காக ஆரம்பித்த இந்த இன்ஸ்டாகிராம் சுமார் 2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் தாண்டி போயிட்டு இருக்குது. அந்த முதல்ல அந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாருங்க, மஸ்கட்லேருந்து ஒரு அன்பர் தான் துவங்க போகும் புதிய ப்ராஜெக்டை நீங்கள் தான் வந்து மஸ்கட்டில் திறக்கணும் அப்படின்னு குடும்பத்தோடு இன்வைட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு வார்த்தைகளே இல்லை. இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த ப்ராஜெக்டை அவங்க குடும்பத்தார் அனைவரும் நான் தான் வந்து ஓப்பன் பண்ணணுங்கிறது விரும்பியிருக்கிறாங்க. அது நீங்களே கேளுங்க, ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது.
ஹலோ.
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 ஹலோ. வணக்கம் சார்.
வணக்கங்க.
மோகன் சாரா?
ஆமாங்க.
மோகன் சார், என்னோட பேர் ஜப்பார். நான் வந்து மஸ்கட்லேருந்து கால் பண்ணுறேன், ஓமான் மஸ்கட்.
சொல்லுங்க. சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
ஓ, நல்லா இருக்கேங்க. நாம சந்திச்சிருக்கோமா?
ஓகே ஓகே. இல்லை இல்லை sir, first time sir. Sir, because that two things sir.
Sir சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அமேசிங். உங்கள் ஒரு பிஸியான ஷெடியூல்லேயே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு அகாடமிக்லேருந்து கூட வந்துட்டு ஒரு சோஷியல் ஒர்க்கும் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. உங்கள் வீடியோஸ் is very, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க ஃபேமிலி.
ஓ, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு ரீட்டைல் ஆப்ரேஷன் மேனேஜராக இருக்கேன் ஒரு குரூப்பில்.
ஓ, சரிங்க சரிங்க.
ஓகே. அப்புறம் ஒரு பிஸ்னஸும் இருக்குது எங்களுக்கு ஆக்சுவலாக இங்கே.
திருப்பூரில் ஏதாவது பண்ணுறீங்களா?
Because இல்லை சார், இன்னும் திருப்பூரில் பண்ணல சார். Because நம்ம அரப்ஸ் நாங்கள் வந்திருந்தோம் லாஸ்ட் வீக் ஆக்சுவலாக சென்னை வந்திருந்தோம். கொஞ்சம் பிஸ்னஸ் ஒர்க்காக எங்கள் அரப்ஸ் ஃப்ரெண்டெல்லாம் கூட்டின்னு வந்திருந்தோம் ஆக்சுவலாக.
ஓ, சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
செகண்ட் ரீசன் என்ன சார், because நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒரு இங்கே ஒரு ஓப்பனிங் இனாக்ரேஷன்ஸ் இருக்குது ஆக்சுவலாக.
எங்கேங்க?
Because in month of ஜனவரியில் மஸ்கட்டில்.
ஓ, சரிங்க சார், சரிங்க.
Because உங்களுக்கு டைம் இருக்குமா சார்? இங்கே வரதுக்கு முடியுமா உங்களால்? எப்படி?
சரி, பார்க்குறேங்க பிரதர், இப்போ பார்க்குறேங்க. ரொம்ப happy. Out of all the places you call me and we are giving invitation really.
N wife எப்பயும் சொல்லுவாங்க, இப்போ ஒரு நல்ல ஒரு மனுஷனை வந்துட்டு பார்க்கறது ரொம்ப கஷ்டம், இவர் மாரி தான் இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃபும் சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
சரிங்க. சரிங்க சார், சரி. முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ.
ஆக்சுவலாக என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க ஆக்சுவலாக.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம், ஒய்ஃப் தான் உங்களுக்கு சொன்னாங்க.
முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் அதானுங்க சார், முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுவோம். அதனால தப்பே இல்லைங்க சார். அப்போ ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கான் உதவி செய்யறதுக்கு, அதனால செஞ்சுட்டு இருப்போம் அவ்வளோதான்.
கண்டிப்பாக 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 சார், கண்டிப்பாக சார். அது கண்டிப்பாக நீங்கள் இன்னும் நல்லா பண்ணணும். நல்லா 100 வருஷம் வரைக்கும் இருக்கணும் நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணணும்.
வாங்க, நீங்கள் அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா வாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்னங்கிறது ஜஸ்ட் இதே நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஜஸ்ட் நீங்கள் பண்ணுங்க, என்னங்கிறது பண்ணுங்க.
Okay sir,
Will சீங்க, will டிஸ்கஸ்ங்க. என்னங்கிறது எனக்கு இப்போ சொல்ல தெரியல இப்போ.
sure sir, sure sir, thank you so much. N wife எப்பயும் சொல்லுவாங்க,
சரிங்க.
இப்போ ஒரு நல்ல ஒரு மனுஷனை வந்துட்டு பார்க்கறது ரொம்ப கஷ்டம், இவர் மாரி தான் இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃபும் சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
சரிங்க சார், சரி.
அன்பு உங்கள் அனைவருக்கும்
முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ.
ஆக்சுவலாக என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க.
சிறந்தாழ்ந்த நன்றிகள்.
சரிங்க சார், சரிங்க சார், சரி.